உலகெங்கும் இருக்கும் அபிஷேக் அண்ணாமலை நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு நவம்பர் மாத பலன்கள். இந்த நவம்பர் மாத பலன்கள்ல கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள் அப்படின்னு நம்ம முதல்ல எடுக்கும்போது இந்த கோச்சார கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருக்குதோ அதை பொறுத்து தான் நம்ம நவம்பர் மாத பலன்களை கணிச்சு சொல்ல போறோம். முதல்ல இந்த கோச்சார கிரகங்கள் கடக ராசியில குரு பகவான் உச்சமாக இருக்கிறாரு. சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து ஆஹ் கன்னி ராசியில சுக்கிரன் பகவான், துலாம் ராசியில சூரியன் நீச்சமா இருக்கிறாரு. சுக்கிரனும் அந்த கன்னி ராசியில நீச்சமா இருக்கிறார். அடுத்து இந்த நவம்பர் மாதத்துல விருச்சிக ராசியில செவ்வாய் ஆட்சி ஆட்சி பெற்று இருக்கிறார். புதன் பகவானும் அந்த விருச்சிக ராசியில, கும்ப ராசியில ராகு பகவான், அடுத்து மீன ராசியில சனி வக்ரத்தன்மையோட இந்த மாதம் ஆரம்பிக்கும் போது இருக்கிறார். இதுதான் இந்த கோச்சார கிரகங்களின் நிலவரங்கள். இந்த மாதத்துல கிரகங்களின் பெயர்ச்சிகள் அப்படின்னு பார்க்கும்போது சுக்கிரனாகப்பட்டவர் மாதத்தின் தொடக்கத்திலேயே, அதாவது மூன்றாம் தேதி நவம்பர் மாதம் சுக்கிரன் தன்னுடைய நீச்ச நிலையிலிருந்து ஆட்சி வீடான துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். இதுதான் இந்த மாதத்தின் இருக்கக்கூடிய முதல் கிரகத்தின் பெயர்ச்சி. அடுத்து சூரியன் ஆகப்பட்டவர் அந்த பதினேழாம் தேதி அந்த நீச்ச நிலையிலிருந்து அந்த விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். இந்த சுக்கிரனும் சூரியனும் இந்த இடத்துல பெயர்ச்சியாகும் போது அந்த புதன் ஆகப்பட்டவர் ஆஹ் பத்தாம் தேதி நவம்பர் மாதம் விருச்சிக ராசியில வக்ரத்தன்மை பெற்று மீண்டும் ரிவர்ஸ்ல வர்றாரு. அதாவது அந்த துலாம் ராசிக்கு அந்த இருபத்தி நான்காம் தேதி நவம்பர் மாதம் புதன் பகவான் அந்த துலாம் ராசிக்கு ரிவர்ஸ்ல வக்ரம் அடைந்ததுனால அந்த துலாம் ராசிக்கு பெயர்ச்சியாகி வர்றாரு. இந்த ஆஹ் இந்த மாற்றங்கள் இந்த மாதத்துல, இந்த நவம்பர் மாதத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் என்னென்ன மாதிரியாக ஒரு சேஞ்சஸ கொடுக்க போகுது. அது போக இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்களான அந்த குரு பகவான் அதிசாரம் பெற்று அந்த கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அந்த குரு பகவான் வக்ரத்தன்மை பெறுகிறார். பன்னிரெண்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ரத்தன்மை பெறுகிறார். ஐந்து மாதங்களாக அந்த சனி பகவான் வக்கரத்தன்மையோட இருந்த சனி பகவான் இருபத்தி எட்டாம் தேதி நவம்பர் மாதம் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். இதுதான் இந்த மாதத்துல இருக்கக்கூடிய அந்த வக்ர கிரகங்களினுடைய தன்மைகளும். இந்த மாதம் நவம்பர் மாதம் கிரகங்கள் ஒரு நல்ல ஒரு மாற்றங்களையும் நல்ல ஒரு பலன்களையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இந்த சேனலை முதல் முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு உங்க என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு இருக்கும். மேஷ ராசி அன்பர்கள், இந்த காலகட்டத்துல இந்த நவம்பர் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி எட்டாம் இடத்துல பெயர்ச்சியாகி இருக்கிறார். இந்த நவம்பர் மாதம் இந்த மேஷ ராசி அன்பர்களுக்கு அதிகப்படியாக ஒரு சுற்றுப்பயணங்கள், அதாவது தொழில் ரீதியான ஒரு இடமாற்றங்கள், வேலை ரீதியான இடமாற்றங்கள், உங்களுக்காக சில வேலைகளை வெளிநாட்டிலையும் வெளி மாநிலங்களிலும் உங்களுடைய சொந்த ஊர்ல இருந்து நீங்க இடமாற்றம் செய்வதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த நவம்பர் மாதம் இந்த ராசி அன்பர்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டம் இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலையில ரொம்ப கவனத்தோட இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இருக்கும். ஏன்னா ஆகஸ்ட் மாசம் வேலை இழந்தவர்களுக்கு செப்டம்பர் அக்டோபர்ல வேலைகள் கிடைத்திருந்தாலும் இந்த நவம்பர் மாதம் அந்த வேலையில மிகவும் ஒரு நெருக்கடியான ஒரு சூழ்நிலை. நீங்க ஒரு புதிய இடத்துல வேலைக்கு ஜாயின் பண்ணிருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல இந்த மாதம் அந்த வேலை இடத்துல உங்களுக்கு ஒரு சின்ன நெருக்கடிகள் வந்து மறைவதற்கும் ஒரு மன ரீதியான ஒரு உளைச்சல்கள் இருக்குவதற்கு இருப்பதற்கும் உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்கும். இந்த ராசி என்பர்கள் இந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இவர்களினுடைய குடும்ப வாழ்க்கையில சில மாற்றங்களை அடைவதற்கு உண்டான ஒரு அமைப்பாக இருக்கு. கடந்த காலத்துல குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள்னால சில ஏமாற்றங்களை அடைந்திருந்திருக்கலாம். குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் இப்படிதான் அப்படின்னு நமக்கு தெரிந்தும் கூட அவர்கள் கிட்ட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய ஒரு சூழ்நிலையில தான் இந்த ராசி என்பர்கள் இருப்பாங்க. எவ்வளவோ கோவப்பட்டு அவர்களை திருத்தணும் நீங்க முயற்சி செய்தாலும் கூட அந்த இடத்துல ஒரு தோல்வியை தான் இந்த ராசி என்பர்கள் கடந்த காலத்துல அனுபவிச்சிருப்பீங்க. இப்போ இந்த காலகட்டம் அந்த குடும்ப சூழ்நிலைகள்ல ஒரு நல்ல ஒரு மாற்றங்களும் அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு ஒரு மிக பெரும் ஒரு மிக பெருமையான ஒரு மாற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதாவது அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய நபர்களினுடைய பினான்சியல் சப்போர்ட் அப்படின்றது உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு அமைப்பு தான். இந்த மேஷ ராசி என்பர்கள் அந்த குடும்ப உறவுகள்னால ஏமாற்றப்பட்டு மீண்டும் சேருவதற்கு உண்டான ஒரு நேரம். அந்த இடத்துல இவர்களுக்கு உண்டான ஒரு வருமானமும் அதிகரிக்கக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. தொழில் ரீதியான சில மாற்றங்கள் இந்த மாதம் அந்த சனி வக்ர நிவர்த்தி அடையிறதுனால அந்த தொழில் ரீதியான வாய்ப்புகளுக்காக நீங்க வெளியிட மாற்றம் செய்யறதுக்கோ உங்க தொழிலை வெளியிடத்துல நல்ல ஒரு ஆஹ் டெவலப்மெண்ட் பண்றதுக்கோ உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்களுக்கு தன்னுடைய ஆஹ் வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு புதிய வாய்ப்புகளும் கிடைக்கும். அதாவது நீங்க ஒரு மீடியா சம்பந்தப்பட்ட ஒரு ஆஹ் வேலையில இருந்தாலும் சரி, அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொஃபஷனல் ஜாபாக இருக்கட்டும், ஆடிட்டர், அட்வொகேட், அடுத்து பாத்தீங்கன்னா டாக்டர்ஸ், இந்த மாதிரியாக ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களும் இவர்களினுடைய வேலையில இருக்கக்கூடிய நெருக்கடிகள் குறைந்தாலும் வேலை சுமைகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த நவம்பர் மாதம் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டத்துல இந்த மேஷ ராசி என்பர்கள் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்கள் இவர்களினுடைய ஆஹ் உறவுகள் மாற்றங்களையும் அடுத்து பாத்தீங்கன்னா வேலையிட மாற்றங்களையும் நீங்க அதுல இருக்கக்கூடிய சில அஹ் தேவையான சில விஷயங்களை நீங்க எதிர்கொண்டு அதுல ஒரு நல்ல ஒரு அஹ் வளர்ச்சியை அடையக்கூடிய ஒரு நேரம். உதாரணமாக நம்ம அங்க உங்களுக்கு விசா எக்ஸ்டென்ஷன் இல்லை, ஆனா அங்க உங்களுக்கு வேலை கிடைக்குமா அப்படின்னு தெரியல அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த நவம்பர் மாதம் உங்களுக்கு வேலை கிடைக்கும். விசா எக்ஸ்டென்ஷன் பீரியட் வந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு சேஞ்சஸை கொடுக்கும். அதாவது இந்த இத்தனை நாள் வரைக்கும் தான் இருக்கக்கூடிய அந்த விசா எக்ஸ்பைரி உங்களுக்கு அடுத்த ஒரு ஆறு மாதத்துக்கு எக்ஸ்டெண்ட் ஆகக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். அந்த ஒரு போராட்டம் அப்படின்றது இந்த காலகட்டத்துல இருக்கும். அதற்காக சில முயற்சிகளை எடுக்கும் போது அது கிடைக்குமா கிடைக்காதா அப்படின்ற ஒரு பரிதவிப்பான ஒரு சூழ்நிலைகள் இந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடிய இந்த ராசி என்பர்களுக்கு அதிகப்படியாக இருக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல இந்த நவம்பர் மாதம் மிகவும் ஒரு ஹம் ஒரு ஒரு விழிப்புணர்வோட இருக்கணும். அதாவது தேவையில்லாத பழக்க வழக்கங்கள்ல ஈடுபடக்கூடாது. ஈடுபட்டீங்கன்னா அதுல தேவையில்லாத ஒரு ஆஹ் பிரிவுகள் அப்படின்றது வரும். அடுத்து பாத்தீங்கன்னா ரிலேஷன்ஷிப்ல உங்களுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு நீங்க கவனமாக இருக்கிறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு காதல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பெருமளவு ஒரு வெறுப்புகள் வராது. ரிலேஷன்ஷிப்ல ஒரு கவனம் இல்லாத பட்சத்துல கண்டிப்பாக இந்த மாசம் நல்லா இருக்கும், அடுத்த மாசம் நீங்க பிரியறதுக்கு உண்டான ஒரு அமைப்புகளை இந்த கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில தான் இருக்கு. அதனால இந்த மேஷராசி என்பர்கள் காதல் ஆஹ் விஷயத்துல இருக்கக்கூடியவர்கள் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு தருணமாக இருக்கு. இந்த காலகட்டம் சர்வீஸ் சம்பந்தப்பட்ட ஒரு தொழிலை செய்யக்கூடியவர்கள், ஒரு கன்சல்டன்சி சர்வீஸ்ல இருக்கிறீங்க, ஒரு கான்ட்ராக்ட், ஒரு கமிஷன் சம்பந்தப்பட்ட ஒரு தொழில்ல இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு நல்ல ஒரு வருமானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய உழைப்பின் பேர்ல இருக்கக்கூடிய அந்த அங்கீகாரம் அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரம். உங்களை தேடி கிளையன்ட்ஸ் வர்றதுக்கும் அந்த கிளையன்ட்ஸ்னால நல்ல ஒரு வருமான வளர்ச்சி அப்படின்றது கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். நீங்க கொடுத்த கடன் வ-, அமைப்புகள் அப்படின்றது, நீங்க யாருக்காவது தெரிஞ்சவங்களுக்கு கடன் கொடுத்துருக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதத்துல உங்களுக்கு ஒரு ஹாஃப் ஆஃப் the amount கண்டிப்பாக வந்து சேர்வதற்குண்டான ஒரு அமைப்பாக தான் இருக்கு. அதனால வருமானத்தை பத்தி இந்த மாதத்துல எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. மேஷராசி என்பர்களுக்கு உங்களுடைய தொழிலையும் வேலையிலையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். அடுத்து ஆஹ் ப்ராடக்ட் சம்பந்தப்பட்ட உற்பத்தியில இருக்கக்கூடிய தொழில் ச-, தொழில்ல இருக்கக்கூடியவர்கள், அதாவது ஏதாவது ஒரு பொருளை வாங்கி உற்பத்தி செய்றீங்க அப்படின்றவங்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு ஹம், வெளிநாட்டு வாய்ப்புகள் கிடைக்கும். உங்க தொழில எக்ஸ்போர்ட் சம்பந்தப்பட்ட ஒரு உயர்ந்த இடத்திற்கு கொண்டு செல்வதற்குண்டான ஒரு மு-, முதல் முயற்சி அப்படின்றது இந்த நவம்பர் மாதத்துல கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது. ரீட்டைல் ஷாப் சம்பந்தப்பட்டவங்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு விற்பனையினுடைய அளவு குறைந்தாலும் அதுல இருக்கக்கூடிய லாபம் அப்படின்றது நல்ல ஒரு அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் மருத்துவம் சம்பந்தப்பட்ட, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட, அடுத்து பாத்தீங்கன்னா நான்வெஜ் ரெஸ்டாரண்ட், இந்த மாதிரியாக இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு விஷயங்களை ப்ராடக்டை நீங்க ரீட்டைல் செய்றீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த நவம்பர் மாதம் உங்களுடைய விற்பனை அளவும் அதிகரிக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ஆஹ் அந்த லாப அளவும் அதிகரிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். இதெல்லாம் இந்த செவ்வாய் ஆஹ் தன்னுடைய நான்காம் பார்வையாக பதினோராம் இடத்துல ராகுவை பார்க்கறதுனால இந்த இயற்கைக்கு அப்பாற்பட்ட தொழில்கள் நல்ல ஒரு வளர்ச்சியை அடைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். விவசாயம் சம்பந்தப்பட்ட தொழில்ல மிகப்பெரிய ஒரு பாதிப்புகள் வர்றதுக்கு உண்டான ஒரு அமைப்பாக தான் இந்த மேஷ ராசி என்பர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் இருக்க போது. இது எல்லாமே நம்ம ஷார்ட்டா அந்த கோச்சார கிரகங்களின் அமைப்புகள் படி இந்த ராசி என்பர்களுக்கு பலன்களை சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி இந்த கோச்சார கிரகங்களுக்கு எந்த மாதிரியாக உள்ள ஒரு அனுமதியை கொடுக்க போது, இந்த கோச்சார கிரகங்களினுடைய அமைப்பின் பேர்ல அந்த தசாபுத்தி எப்படி செயல்பட போகுது அப்படின்றத நீங்க பார்க்கணும் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்புங்க. அதற்குண்டான விவரங்கள் உங்களுக்கு தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.